ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம விஜயோட வீட்டுக்கு வந்து காவேரியோட அம்மா வந்து உள்ளே வருவாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம விஜயோட தாத்தா பாட்டி உட்காந்து பேசினே இருக்கு. வாங்க சம்மந்தி உள்ளே வாங்க வாங்கன்னும் போது, எப்படிம்மா இருக்கிறீங்கன்னும் போது, நான் நல்லா தான் இருக்கிறேன் போது, அதுக்கு விஜயோட தாத்தா வந்து கேட்பார், என்னம்மா எதிர் வீட்டிலேருந்து வந்து நலம் விசாரிக்கிற என்னும் போது, இல்லைப்பா உங்களையாவது வெளியே பார்க்குறேன், அம்மாவை பார்க்கவே முடியறதில்ல என்னும் போது, ஆமாம் ஆமாம் என்னும் போது வாங்க உட்காருங்கன்ட்டு பேசினே இருக்கிற டைமில் வந்து, என்ன திடீர்னு காவேரி கூப்பிட்டோமா அன்னும் போது, இல்லை இல்லை நானே போய் பார்த்து பேசிட்டு வரேன் என்னும் போது, அதுக்கு வந்து பாட்டி வந்து சொல்லுவாங்க, என்னன்னு தெரியலம்மா, காவேரி ஒரு 4 நாளாகவே ரொம்ப உம்முன்னே இருக்கிறா, நான் விசாரித்தேன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டின்னு சொல்லிட்டா, உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையாமான்னும் போது அந்த இடத்துல வந்து காவேரியோட அம்மா வந்து அப்படியே சரியாக பேலன்ஸ் பண்ணுவாங்கங்க. அம்மானாலே எப்பவுமே ஸ்பெஷல் தானே. அதுவும் அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள சண்டை வரும்போது அத்தை அவ்வளோ வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்காத அவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இல்லைம்மா கங்காக்கும் யமுனாக்கும் ஏதோ சண்டை வந்துருச்சுமா, அதில் வந்து காவேரி வந்து பஞ்சாயத்து பண்ணால் அவளுங்க 2 பேரும் அவளை அதிக பிரசங்கி மாதிரி பேசிட்டாங்க, அதால் அவங்க அக்கா தங்க சண்டை தாம்மா, அதால் தான் நானே என்ன விசாரிச்சுட்டு போகலான்ட்டு தான்மா நான் வந்தேன். சரி சரி அப்படியா, மேலே தான் இருக்கிறா, நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. அதுவும் நீங்கள் காவேரிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ட்டு காவேரியோட அம்மா வந்து அப்படியே பாராட்டிட்டு போ.